இப்போ நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா கஃப்தான் மாடல் தாங்க. விமல் பிராண்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 to 50% offers. Particular பிராண்டட்ஸ்க்கு எல்லாமே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஆஃபர்ஸ் இருக்கு. தென் ஸ்லீவ் வந்து பாத்தீங்கன்னா பெட்டல் ஸ்லீவ்ல இருக்கு. ரொம்ப ரொம்ப எக்ஸ்க்ளூசிவா இருக்குங்க. வருஷத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி ஆஃபர் கொடுப்பாங்க இருக்கு. அது எல்லாமே உங்களுக்கு காட்டன் நைட்டி டைப்ல உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. எல்லாமே ஆஃபர்ஸ் தான். Offer pure cotton nighty length பாருங்க. மெயினா நைட்டில இது பாருங்க, அக்கோபா ஃபேப்ரிக், செம்ம ஃபேப்ரிக். இதோட வீடியோஸ் வந்து நான் ரீல்ஸ் எல்லா நைட்டியும் போட்டு உங்களுக்கு வந்து ரீல் எடுத்திருக்கேன். இன்ஸ்டாகிராம் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இருக்கு, க்ளோஸ் டைப்பும் இருக்கு, உங்களுக்கு ரவுண்ட் நெக், காலர் நெக் எல்லா டைப் ஆஃபும் இருக்கு. இது பாருங்க, ஒரு காலர் நெக் மாடல். இது வந்து மாடல் மாதிரி இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. இது எல்லாமே ஷார்ட் நைட்டி தான். இதுல சைசஸ் அவைலபிளானா கண்டிப்பா உங்களுக்கு சைசஸும் அவைலபிளா. ஜிப் வந்து உங்களுக்கு விசிபிளாவே தெரியாது, ரெண்டு சைடு இருக்கு. ஃபீடிங் நைட்டினா நைட்டி நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான். குருதினா குருதி மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அது ஷார்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கு. Hi friends, welcome to my innovation. இன்னைக்கு வீடியோல நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா மகாதேவி கார்மெண்ட்ஸ்ல தாங்க இருக்கோம். நம்ம மகாதேவியில வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. அதாவது 10% இருந்து உங்களுக்கு 50% வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கு. நைட்டிஸ்ல உங்களுக்கு இருக்கு, இன்னர்வேர்ஸ்ல இருக்கு, அண்ட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நம்ம இந்த வீடியோல பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நைட்டி தாங்க. நைட்டியா அப்படியே எடுத்துட்டா கண்டிப்பா அது நம்ம மகாதேவி கார்மெண்ட்ஸ் தான் மைண்ட்ல கிளிக் ஆகும். ஏன்னா அவ்வளோ type of variety of nighties இருக்கும். நைட்டியே போட பிடிக்காதவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த நைட்டி மாடல் எல்லாம் பார்த்தா பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அழகா பிரீமியமா இருக்குங்க. உங்களுக்கு நைட்டில நிறைய மாடல் இருக்கு. உங்களுக்கு ஃபீடிங் நைட்டி இருக்கு, மெட்டர்னிட்டி வேர் இருக்கு, தென் ஷார்ட் நைட்டிஸ் இருக்கு. அதாவது நாங்க ரொம்ப டாலா இருக்கோம், 60 இன்ச்சஸ் நைட்டிஸ் எல்லாம் இருக்கும். ஆனா கண்டிப்பா எல்லா நைட்டிஸ் கலெக்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகாதேவியில இருக்கும். நைட்டி வந்து பாத்தீங்கன்னா 2 in 1 model நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா? கண்டிப்பா அது இங்கதான். அது என்னடா 2 in 1 model நினைப்பீங்க. நைட்டியாவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதுவே நம்ம வெளியே போனோம் அப்படின்னா அதுவே நம்ம ஃபுல் ஃப்ராக்காவும் நினைச்சுக்கலாங்க. அந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாமே தான் இங்க இருக்கும். Half hand sleeve, petal sleeve, bell sleeve, then வந்து 3/4 ஸ்லீவ், ஃபுல் ஹேண்ட் ஸ்லீவ், எல்லா டைப் ஆஃப் ஸ்லீவ் கலெக்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நைட்டியில வச்சிருப்பாங்க. கஃப்தான் மாடல் நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். பிராண்டட் நைட்டி எப்பங்கா ஆஃபர்ல போடுவீங்கன்னு கேட்டீங்க. பிராண்டட் நைட்டி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 10 to 50% வரைக்கும் ஆஃபர்ஸ் இருக்கு. மேக்ஸிமம் இந்த ஆஃபர்ஸ் வந்து நம்ம வீடியோ போஸ்ட் ஆகிறது வந்து ஒரு 15 டேஸ் வரைக்கும் தான் இருக்கும். இந்த ஆஃபரை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஒரு கலெக்ஷன்ஸா பார்க்கலாம். இப்போ நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா கஃப்தான் மாடல் தாங்க. விமல் பிராண்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 to 50% offers. Particular பிராண்டட்ஸ்க்கு எல்லாமே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஆஃபர்ஸ் வரும். இல்ல சைசஸ் தான் என்னென்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
சைஸஸ் எல்லேருந்து XXL வரைக்கும்.
L to XXL வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாடல் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அவ்வளோ அழகழகான மாடல் இது பாருங்க. வாவ், சூப்பரா இருக்குல்ல. ஃபேப்ரிக் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்லப் காட்டன் மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பர் மெட்டீரியல் இருக்கும். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு 3/4 ஹேண்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்ம மெட்டீரியலுங்க.
எவ்வளவுதான் நம்ம வாஷ் பண்ணாலும் ஒண்ணுமே ஆகாது. நெக்ஸ்ட் இது பாருங்க, வா, ஒரு டை அண்ட் டை டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. தென் ஸ்லீவ் வந்து பாத்தீங்கன்னா பெட்டல் ஸ்லீவ்ல இருக்கு. ரொம்ப ரொம்ப எக்ஸ்க்ளூசிவா இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து ஆஃபர் ஆஃபர் ஆஃபர். எப்பவுமே இந்த ஆஃபர்ஸ் வந்து கிடைக்காது. திடீர்னு, அதாவது வருஷத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி ஆஃபர் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. nighty ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 450 ருபீஸ் இருந்தே இருக்கு. அதுலயே இப்போ வந்து உங்களுக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு. 10 to 50% offers எல்லாமே போயிட்டு இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா ப்ரீமியமா இருக்கும். ஒரு பானெக் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜூலியட் பிராண்ட். எல் சைஸ் நான் ஷோ பண்றேன். எல்லே உங்களுக்கு எக்ஸ்எல் மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் இது பாருங்க, வாவ், இது ஒரு பனியன் ஃபேப்ரிக் தான். எல்லாமே ஜூலியட், விமல் இந்த மாதிரி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். நர்மதா பிராண்ட்லும் உங்களுக்கு இருக்கு. அது எல்லாமே உங்களுக்கு காட்டன் நைட்டி டைப்ல உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் பாருங்க, ஒரு ஃப்ளோரல் டிசைன்ங்க, செம்ம பேட்டர்ன். அதாவது ஃபுல் ஃப்ராக்ல எல்லாம் இந்த பேட்டர்ன் நீங்க பாத்திருப்பீங்க, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் இது பாருங்க, ஒரு lace work, Vimal brand. Wow, செம்மையா இருக்குல்ல. மெயின் கலர் சாய்ஸஸ் தாங்க. நைட்டியில எப்ப பார்த்தாலும் சிவப்பு, மஞ்சள், பச்சை இப்படி பாக்குறத விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பேஸ்டல் ஷேட் கலர்ஸ் அந்த மாதிரி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க அவைலபிளா இருக்கும். நெக்ஸ்ட் இது பாருங்க, வாவ், சூப்பரா இருக்கு. எல்லாமே ஆஃபர்ஸ் தான். ஆஃபர் கொடுக்குறீங்க, டைரக்ட் விசிட் மட்டும் தானா இந்த ஆஃபர்னு நினைக்காதீங்க. ஆன்லைன்லயே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணாலே வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைனுக்குன்னு தனியா உங்களுக்கு வந்து ஆளுங்க இருக்காங்க. கரெக்டா உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஆன்லைன் ரெஸ்பான்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நெக்ஸ்ட் இதெல்லாம் பாருங்க, செம்ம செம்ம கலெக்ஷன். இது பாருங்க, உங்களுக்கு பியூர் காட்டன் நைட்டிங்க. வாவ், செம்ம சூப்பரா இருக்கு. பியூர் காட்டன் nighty லென்த் பாருங்க. மெயினா நைட்டில வந்து நிறைய பேர் டிசப்பாயிண்டட் ஆகுறது நம்ம வாங்குறது ஒரு சைஸா இருக்கும், ரொம்ப வந்து நமக்கு ஹைட்டு கரெக்டா இல்லைன்னு நினைப்பீங்க. இங்க அந்த ப்ராப்ளமே இல்லைங்க. எல்லா நைட்டியுமே வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு லென்த்தியா தான் இருக்கும். இது பாருங்க, பெட்டல் ஸ்லீவ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நான் ஷோ பண்ற சைசஸ் எல்லாம் எல், ஆனா L to XXL வரைக்கும் இருக்கு. L to XXL வரைக்கும் இருக்கு. இப்ப நீங்க நார்மல் நைட்டில நீங்க XXL use பண்றீங்க அப்படின்னா நம்ம மகாதேவி பிராண்டட் நைட்டி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல் சைஸே கரெக்டா இருக்கும். 4XL 5XL எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தாராளமா XXL XXXL use பண்ணிக்கலாம். இது பாருங்க, அக்கோபா ஃபேப்ரிக், செம்ம ஃபேப்ரிக். நெக்ஸ்ட் நான் காட்ட போற பாருங்க, வந்ததுல இருந்தே எனக்கு அந்த நைட்டி ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபுல்லாமே வந்து பாருங்க, உங்களுக்கு ஃபுல் எம்ப்ராய்டரி செம்ம நீட்டா இருக்குங்க. சூப்பரா இருக்கு. உங்களுக்கு சைட்ல வந்து பேக்கெட்ஸோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ரீமியம், செம்ம ப்ரீமியமா இருக்குங்க. இதுவுமே உங்களுக்கு ஆஃபர் ரேட்டு தான். 10 to 50% offers வந்து உங்களுக்கு இருக்கு. நெக்ஸ்ட் இது பாருங்க, கஃப்தான் மாடல். ஐயோ, செம்ம ஃபேப்ரிக். இது என்ன ஃபேப்ரிக்டா? ஸ்பன். ஓ, சூப்பரா இருக்கு. ஸ்பன் ஃபேப்ரிக்கு உங்களுக்கு வந்து ஹிப் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம பாடிக்கு தகுந்த மாதிரி நம்ம டைட் வச்சுக்கலாம். செம்மையா இருக்கு. இதோட வீடியோஸ் வந்து நான் ரீல்ஸ் எல்லா நீட்டையும் போட்டு உங்களுக்கு வந்து ரீல் எடுத்திருக்கேன். இன்ஸ்டாகிராம் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இவங்களோட பேஜ் மகாதேவி கார்மெண்ட்ஸ் பேஜ் லிங்க்கும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அவங்களோட பேஜ்ல ரெகுலரா கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. இன்ஸ்டாகிராம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும். நெக்ஸ்ட் இது பாருங்க, வாவ், செம்ம சூப்பரா பிரிட்டி லுக்ல உங்களுக்கு இருக்கு. எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷனுங்க. நைட்டிஸ் எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு இருக்கு. இது மட்டும் இல்ல, மெட்டர்னிட்டி வேற வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் எல்லாம் இருக்கு. ஷார்ட் நைட்டிஸ் கூட இருக்குங்க. எல்லாமே ஆஃபர்ஸ் தான். இன்னைக்கு நம்ம பார்க்க போற nighties A to Z offers தான். நீங்க ஷாப்குள்ள என்ட்ரு ஆனாலே போதுங்க, உங்களுக்கு இன்னர் வேர்ஸ்ல இருந்து பிளவுஸ் கலெக்ஷன்ஸ்ல இருந்து நைட்டிஸ் இருந்து எல்லாமே ஆஃபர் ரேட்டு தான். இந்த நைட்டி எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் இந்த ஆஃபர் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன். இப்போ ஷார்ட் நைட்டி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் nighty மாடல் தாங்க நம்ம பார்க்க போறோம். இதுல பட்டன்ஸ் டைப்பும் இருக்கு, க்ளோஸ் டைப்பும் இருக்கு. உங்களுக்கு ரவுண்ட் நெக், காலர் நெக் எல்லா டைப் ஆஃபும் இருக்கு. இது பாருங்க, ஒரு காலர் நெக் மாடல். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு you neck model மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இது எல்லாமே ஷார்ட் nighty தான். இதுல சைசஸ் அவைலபிளானா கண்டிப்பா உங்களுக்கு சைசஸும் அவைலபிளா இருக்குங்க. ஃப்ரீ சைசஸ் தான். நெக்ஸ்ட் இது வந்து ஒரு ஸ்லீவ்லெஸ் nighty தான். ஷார்ட் நைட்டிலேயே உங்களுக்கு ஸ்லீவ்லெஸ் nighty உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்களேன், ரொம்ப பிரிட்டி லுக்ல இருக்கும். நல்ல ஒரு கிரீனரியா இருக்கு பாருங்க. செம சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான் எப்பவுமே நம்ம மகாதேவியில இருக்கும். அது இப்ப செமையான ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம இங்க ரெகுலரா வீடியோஸ் போஸ்ட் பண்ணிட்டே இருப்போம். பட் ஆஃபர்ஸ் இல்லையான்னு கேட்டுட்டே இருந்தீங்க. அந்த ஆஃபர்ஸ் இப்ப வந்தாச்சுங்க. இந்த இயருக்கு வந்து, அதாவது வருஷத்துக்கு ஒரு டைம் மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் இருக்கும். அந்த ஆஃபரை நீங்க கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. 10 to 50% offer. எது வந்து 50 எது 10னாலும் நான் சொல்ல மாட்டேன். 10 to 50% offers இருக்கு. நீங்க கேட்டாலே உங்களுக்கு வந்து எடுத்து கொடுப்பாங்க. இந்த மாடல்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப பிரிட்டி லுக்ல இருக்குங்க. செம சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ்ல வந்து இருக்கு. ஷார்ட் nighty மாடல்ஸ் எல்லாமே எது வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன்லயும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவைலபிளா இருக்கு. இப்போ ஆன்லைன்ல எப்படி பர்ச்சேஸ் பண்றது, வீடியோ கால் பாசிபிளா, நாங்க வந்து ஃபாரின்ல இருக்கோம், நிறைய பல்கா நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து பல்கா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ கால் ஃபெசிலிட்டி உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. வீடியோ காலுக்கு நீங்க பிஃபோராவே வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, டைமிங் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஃபீடிங் nighty தாங்க. இது ஃபீடிங் நைட்டியா குர்தியா? குர்த்தியா? ஓகே. இது வந்து பாத்தீங்கன்னா ஜிப் வந்து உங்களுக்கு விசிபிளாவே தெரியாது. ரெண்டு சைடு இருக்கு. ஃபீடிங் நைட்டினா nighty நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான். குர்தினா குர்தி மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அது ஷார்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கு. நெக்ஸ்ட் இது பாருங்க, வாவ், செம்ம சூப்பர் கலெக்ஷனுங்க. சைஸ் வந்து பாருங்க, உங்களுக்கு நான் இப்போ ஷோ பண்றது எல் சைஸ், பட் இது வந்து பாத்தீங்கன்னா XXL size மாதிரி இருக்கு. நல்ல பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் எப்பவுமே இங்க வந்து இருக்கும். ஷார்ட் nighty பார்த்தோம். இது மட்டும் இல்லைங்க, குவாட் செட் கலெக்ஷன்ஸும் இருக்கு. அதெல்லாம் நீங்க டைரக்டா வந்து பாத்துக்கோங்க. நிறைய மாடல்ஸ் இருக்கு. அதுலயும் சைஸஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சூப்பர் சூப்பர் மாடல் நைட்டிஸ் எல்லாமே நீங்க வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம மகாதேவி வந்து விசிட் பண்ணுங்க. வேர்ல்டு வைடு வந்து பாத்தீங்கன்னா இவங்க டெலிவரியும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நம்ம கொரியர் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஆஃபர்ஸ் இருக்கா அப்படின்னா கண்டிப்பா கொரியர் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த 10 to 50% offers வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.